ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அப்பா படுத்துருக்காங்க. என்னடா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். வாங்க வாங்க. நைட்டில் வந்து நம்ம லைவ் போட்டு ரொம்ப நாளாச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லடா, இதுல பாத்துடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். வாங்க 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 வாங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன்னா நம்ம நைட்டில் லைவ் போட்டு ரொம்ப நாளாச்சுன்னு நினைக்கிறேன்.
நீங்க எந்த கோவில் ஸ்பீக்கர் எடுக்கிறாங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்ம ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு, இன்றைக்கி தான் வந்து நம்ம நைட்டில் வந்து லைவ் போடுறோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு 5000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து ஏன் இந்த லைவ்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு கண்டினியூஸாக வந்து ஒர்க்கு வந்து நம்மளுக்கு ஈவெண்ட் இருந்தனால வந்து நம்ம வந்து சரியாக வந்து நைட் நேரத்தில் வந்து லைவ் போட முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஈவெண்ட் குறைஞ்சிருச்சு. நம்ம கேட்ரிங் எல்லா ஒர்க்கும் குறைஞ்சிருச்சு. அதே போல் வந்து இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வருடம் 2025வது ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜனவரியிலேருந்து இப்போ வரைக்கும் ஜூன் முடிய வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் சரி, நம்ம இன்ஸ்டா ஃபாலோவர்ஸுக்கும் சரி, அவங்களுக்கு தான் அவங்க வீட்டு விசேஷங்களுக்கு தான் வந்து நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே பண்ணி கொடுக்க முடியாத அளவுக்கு பட்ஜெட்டை, ஏன்னா அவங்களும் நிறைய இடத்துல நிறைய கேட்ரிங்கில் நிறைய ஈவெண்ட்டில் வந்து கன்சல்ட் பண்ணிட்டு தான் வந்து நம்மளை வந்து மறுபடியும் தகவல் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து யாருமே நம்ம யூடியூப்போடைய சப்ஸ்கிரைபருக்கும் சரி, நம்மளுடைய இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ்க்கும் சரி, நம்மளுடைய ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ்க்கும் சரி, அவங்க எல்லாத்துக்குமே வந்து யாருமே பண்ண முடியாத பட்ஜெட்டில் தான் வந்து நம்ம பண்ணி கொடுத்தோம். அவங்களும் நிறைவாக சந்தோஷப்பட்டாங்க, நம்மளும் சந்தோஷப்பட்டோம். ஏன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்மளுடைய ஃபாலோவர்ஸுக்கு வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வேலை வந்து அவங்க வீட்டில் வந்து நம்ம வந்து கேட்ரிங் பண்ணி கொடுத்தோம்னு வந்து அந்த ஒரு சந்தோஷமும் நம்மளுக்கு இருந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மனநிறைவு பார்த்தீங்கன்னா, பட்ஜெட் ரொம்ப கம்மியாக பண்ணி கொடுத்தீங்க சார், ரொம்ப நல்லா இருந்துச்சு. வந்தவங்க எல்லாருமே வந்து எங்கள் வீட்டுக்கு வந்த விசேஷத்துக்கு வந்தவங்க எல்லாருமே வந்து சாப்பாடு ஃபுட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதே வந்து நம்மளுக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது நம்மளுக்கு. ஹாய் அழகர் சாமிங்க. ஹாய் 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 அழகர். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து நம்ம தம்பி வந்து நிறையா டைம் வந்து நம்ம கமெண்ட் பண்ணியிருந்தா அப்படி இந்த நேரத்தில் வந்து நான் அதுவும் சொல்லிடுறேன் வந்து, அண்ணே வந்து நீங்கள் செய்முறையோட வீடியோ போடுங்கண்ணே போடுங்கண்ணே அப்படின்ட்டு. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் தம்பி, எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ஏன்னா வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப அண்ணனை வந்து மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நிறையா டைம் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க, அண்ணே செய்முறையோட போடுங்கண்ணே, நானும் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன்ட்டு. இன்னி வந்து கண்டிப்பாக வந்து போடுறேன். ஏன்னா வந்து கண்டினியூஸாக நம்மளுக்கு ஒர்க் இருந்தனால வந்து நம்மளால் வந்து அந்த லாங் வீடியோ என்னால் போட முடியல. ஏற்கனவே அந்த நம்ம சேனலில் போய் பாருங்கள், லாங் வீடியோ கிட்டத்தட்ட போட்டே வந்து ஒரு 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா வந்து நம்மளுக்கு கண்டினியூஸாக வந்து நம்மளுக்கு ஈவெண்ட்டு, மேரேஜு, காது குத்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருந்தனால நம்ம கண்டினியூஸாக நம்ம வந்து பண்ணிக்கிருந்தோம். அந்த ஷார்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா எடிட் பண்ணாமல் அப்படியே வந்து ஓரலாக ஓரலாக வந்து நான் போட்டிருப்பேன். நான் அதுவுமே எடிட் பண்ணாமல் தான் போட்டிருக்கேன் நான். ஓகேவா? இப்போ ஓகேவா?
ஏன்னா பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து நைட்டு வந்து பாபநாசத்தில் வந்து நம்மளுக்கு வந்து டிஃபன் அவங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மதியம் வந்து நம்மளுக்கு வந்து காட்டேஜ் எடுத்து கொடுத்துருக்காங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குற்றாலத்துக்கிட்ட, பழைய குற்றாலம் பக்கத்துலேயே வந்து நம்மளுக்கு வந்து <clears throat> எடுத்து கொடுத்துருக்கோம். எடுத்து புக்கிங் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா, மதியம் வந்து பார்த்தீங்கன்னா, மீன் குழம்பு, மீன் ரோஸ்ட்டு, ரசம், வெள்ளை சாதம் இந்த இது மதியம் முடிச்சுட்டு வந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஊத்தாப்பம், சாம்பார், 2 சட்னி, அதே மீன் குழம்பு. மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா, அதே போல் வந்து பொங்கல், சட்னி, சாம்பார். மதியம் வந்து அடுத்த நாள் மதியம் வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, தயிர் வெங்காயம், தால்சா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து ஒரு 10 பேர் வந்து இப்போதைக்கு. அப்படிங்களா? Okay, okay, okay bro. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ஒரு 10 பேர் வந்து வெஜ்ஜுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு காளான் பிரியாணி, காலிஃப்ளவர் 65, தயிர் வெங்காயம் அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, சென்னா மசாலா. அப்படியே முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே வந்து குற்றாலத்துலேருந்து வர்றது வந்து புக்கிங் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இப்போ இந்த லைவ் கூட இப்போ போட்டிருக்கேன் நான். இன்னி வந்து அழகுசாமி வந்து தம்பி கேட்ட மாதிரி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நான் வீடியோ வந்து செய்முறையோடு வந்து உங்களுக்கு போடுறேன் நான். ஏன்னா வந்து சில டைமிங் வந்து நம்ம வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனாக. Okay, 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 okay. நான் ஆரம்பத்தில் அப்படி தான் வந்து வீடியோ போட்டுக்கிருந்தேன். நம்ம எப்படின்னா, நம்ம மேரேஜ் ஃபங்க்ஷனில் வந்து நம்ம பண்ணுறத வந்து லைவாக காட்டினா வந்து எல்லாருமே வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்கன்ற மாதிரி. ஆனால் அங்கே லைவாக வந்து காட்ட முடியல. என்ன ஒரு பிரச்சனைன்னா வந்து நம்மளுக்கு வந்து பக்கத்துலேயே வந்து ஆடியோ போடுங்க, ஆடியோ ஓடிக்கு இருக்கனால வந்து. மதுரை, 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 மதுரை அழகுசாமி ப்ரோ. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? ஏன்னா பக்கத்துலேயே வந்து அந்த ஆடியோ போடும்போது வந்து நம்மளுக்கு வந்து என்னென்னா காப்பிரைட் ஆகும். ஏன்னா நம்ம வந்து வெறும் வீடியோ மட்டும் காட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து நம்ம சொல்ல செய்முறையோடு வந்து நம்ம வந்து லைவ் காட்டும்போது வந்து அங்கே அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் வந்து நம்ம லைவும் போட முடியாத சூழ்நிலை அமைஞ்சு போச்சு. லாங் வீடியோ எடுத்தாலும் நம்ம வந்து கன்டினியூஸாக எடுக்க முடியாது. ஏன்னா அந்த டைமில் வந்து நம்ம எடுக்கிற ஆர்டர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஐட்டங்களை வந்து நிறையா வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக, கண்டிப்பாக, கண்டிப்பாக. உங்களுக்கு வந்து எப்படின்னா மட்டன் கிரேவி ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணிடுறேன். அதே போல் வந்து மட்டன் சுக்கா, நார்மல் சுக்கா ப்ளஸ் எண்ணெய் சுக்கா 3 வீடியோவும் நான் வந்து எப்படி செய்முறையோடு வந்து உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நீ ஏன்னா வந்து நீ ஃப்ரீயாக இருக்க டைம் வந்து நம்ம வந்து நிறைய பேர் வந்து நம்மளுடைய இன்ஸ்டா சிஸ்டர் ஒருத்தவங்க சென்னையில் இருக்கவங்க கூட கேட்டாங்க, நம்ம ஹோட்டலில் வந்து ரசம் எப்படி நான் வைக்கிறீங்கன்ற மாதிரி கேட்டாங்க. அவங்களுக்கும் வந்து வீடியோ போட முடியலை. அவங்கள்ட்டையும் சூழ்நிலை வந்து அவங்களுக்கு வந்து இன்ஸ்டா மூலியமாக வந்து நம்ம ஆடியோ கால் மூலியமாக நம்மளுக்கு கால் பண்ணாங்க.
அவங்களுக்கும் சொன்னேன். முடிச்சுட்டு ஓகேண்ணா, நீங்கள் முடிச்சுட்டு எனக்கு பையன் வந்து வீடியோ போடுங்க, இல்லைன்னா செய்முறை சொல்லுங்கண்ணான்னு சொன்னாங்க. அவங்களுக்காண்டியும் இந்த வீடியோ நிறைய பேர் வந்து இப்போ வந்து செய்முறை கிட்ட தான் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து அடுத்து வந்து நிறையா வந்து நம்ம டிஷ் வந்து புதுசாக வந்து. நானும் மதுரை தான். மதுரை எந்த ஏரியா ப்ரோ? ஏன்னா நம்ம லைவ் ஃபாலோவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருநெல்வேலி, தஞ்சாவூர், கும்பகோணம், இங்கிட்டு திருவண்ணாமலை, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தென்காசி, அந்த ஏரியா தான் வந்து நம்ம வந்து வரப்போகிறோம். ஜூலை வந்து நம்ம 12 வந்து காலையில் பாபநாசத்தில் இருப்போம். அதே போல் வந்து 2 நாள் வந்து நம்ம குற்றாலத்தில் தான் இருக்க போகிறோம். நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் யார் இருந்தீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே வாங்க, நேராக வாங்க, பார்க்கலாம். Okay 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 bro. அதே போல் வந்து இன்னொரு விஷயமும் இந்த நேரத்தில் வந்து நம்ம சொல்கிறேன். நம்மளுடைய ஃபாலோவர்ஸு வந்து சென்னையிலேருந்து நம்ம தம்பிமார்கள் வந்து வராங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து கொடைக்கானலுக்கு வராங்க. கிட்டத்தட்ட வந்து டூர் வராங்க. நானும் பெண் தான் அண்ணா. ஓகே, அப்படியா அப்படியா sister? Okay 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 sister, okay sister, okay sister. Surya நகர்லேயே கிட்டத்தட்ட வந்து நம்ம 2-3 வேலை பார்த்துருக்கேன் sister. Okay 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 bro, okay bro, okay bro. Okay sister, okay sister. Pandeeswari sister, okay okay okay. SS biryani கண்டிப்பாக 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 வரேன், கண்டிப்பாக வரேன் சார். கண்டிப்பாக வந்து கோயம்புத்தூரில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம காந்திபுரத்தில் வந்து ஒரு மஹாலில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஈவெண்ட் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோயம்புத்தூர்லேயும் வந்து நம்ம பண்ணினோம். Super super. உங்கள் ஐடியா வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன், ஃபாலோ பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து நான் கோயம்புத்தூர் வருவேன். ஏன்னா வந்து நம்ம வந்து இங்கே காரமடைக்கு வருவோம், நம்ம பர்ச்சேசிங்க்கு வருவோம் காரமடைக்கு. கொஞ்சம் இந்த நாசிக் டோல் அந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கு வந்து அங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம் நம்ம. அங்கே வரும்போது கண்டிப்பாக வந்து எஸ்எஸ் பிரியாணி ஹவுஸ்க்கு வந்து கண்டிப்பாக நான் வந்து வரேன். Okay sister, okay sister. ஏன்னா வந்து அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா நகருக்கும் இதுக்கு சென்டர்ல ஒரு இது இருக்கு. மஹால் இருக்கு. நம்ம கடச்சனேந்தலுக்கு சென்டர்ல ஒரு மஹால். அங்கே வந்து ஒரு 2 வேல அ பண்ணி குடுத்துருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, எஸ்பி ஆஃபீஸ் பக்கத்தில வந்து ஆப்போசிட்ல ஒரு மஹால் இருக்கு. அந்த மஹால்லயும் நெறைய வேல நம்ம பண்ணி குடுத்துருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு நான் போடுறேன் சிஸ்டர். நீங்க அதே மாரி வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதுல வந்து நீங்க சொல்ற மாரி அடுத்து என்ன உங்களுக்கு வந்து இதுன்னு வேணுமோ அத நீங்க சொல்லுங்க. அத நம்ம வந்து பண்ணி குடுத்துர்றோம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா சிஸ்டர். கண்டிப்பா சிஸ்டர். இப்ப இந்த எப்படின்னு சொல்றீங்கன்னா, உங்கள மாரி ஆட்கள் வந்து நம்மள வாழ்த்துறனால தான் இவ்வளோ தூரம். ஏன்னா வந்து நம்ம கஸ்டமர் வந்து மத்தவங்க வந்து தெரிஞ்சவங்க மட்டும் தான் நம்மள இன்வைட் பண்ணிக்கிருக்காங்க, இப்போ வரைக்கும். ஆனா இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட வந்து இப்போ வரைக்கும் ஒரு இந்த மாசத்துல இப்ப ஜனவரியிலேருந்து இப்ப முடிய வந்து ஜூன் மாசம் முடிய கிட்டத்தட்ட ஒரு 100 வேலைக்கு மேல வந்து பார்த்துருக்கோம். இந்த எல்லா வேலையுமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வந்து யூடியூப் வந்து நம்முடைய சப்ஸ்கிரைபருங்களும் சரி, நம்ம இன்ஸ்டா ஃபாலோவர்ஸும் சரி, ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸும் சரி, அவங்களுக்கு தான் இந்த வேலை பூரா வந்து நம்ம ஈவென்ட் பூரா பண்ணி குடுத்துருக்கோம். அதுதான் வந்து ரொம்ப வந்து எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா வந்து நம்ம வீடியோ கூட போட முடியல, நெறைய இடத்துல பண்ண முடியல. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்க தான் வந்து ஏன்னா வந்து அ மேலும் மேலும் வந்து நம்ம வந்து மீண்டும் மீண்டும் வந்து நம்ம சொல்றது வந்து என்னன்னா, நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் வந்து என்னன்னா, அவங்களும் வந்து நம்மள ஃபாலோ பண்றவங்களும், அவங்களும் வந்து என்னோட குடும்பம் மாரி தான் வந்து நம்ம வந்து இந்த சர்வீஸ் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்க. ஏன்னா வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபங்ஷன்னும்போது. ஆ okay, okay, okay. அங்கேயும் பண்ணியிருக்கேன். எப்படின்னா வந்து இந்த இது வந்து என்னன்னா, இது ஃபுல்லா வந்து என்னோட சொந்தங்களா தான் வந்து நம்மள ஃபாலோ பண்றவங்க அத்தன பேருமே வந்து என்னோட சொந்தங்களா தான் வந்து நம்ம வந்து பார்த்துக்கிருக்கேன். அதனால தான் வந்து நான் வந்து நெறைய டைம் வந்து நம்ம வந்து லைவ்ல வந்து நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். எப்படின்னா வந்து.